தேமுதிகவுடைய ஆணிவேரே விஜயகாந்த் அவர்கள் தான். அவருடைய மறைவுக்கு பிறகு தேமுதிகவுடைய பொதுச் செயலாளராக பதவியேறினது அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ பதவியேறின உடனே ஒரு முக்கியமான செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வருகின்ற பாராளுமன்ற எலெக்ஷன்ல தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க போகுது அப்படின்ற முக்கியமான முடிவை எடுக்கிற கூட்டம். இதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஜேபியுடன் தான் கூட்டணி அமைப்போம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இருக்கு. பிஜேபியுடன் கூட்டணி வைக்கக்கூடாது, ஏடிஎம்கேவோட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்துட்டு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டமும் பிரச்சனை தான் முடிவெடுத்திருக்கு. ஸோ இது குறித்து கட்சியுடைய நிர்வாக குழு கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை முடிச்சிருக்காங்க பிரேமலதா. ஆனா இதனால மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி தான் ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிஜேபியுடன் தான் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொன்னா கட்சி ஒரு மிகப்பெரிய அளவில் உடையும் அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. ஏற்கனவே கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு தேமுதிகவுடைய வாக்கு சதவிகிதம் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு அடிவாங்குன்றதுல டவுட்டே கிடையாது. அப்படி இருக்கும் சமயத்துல இந்த மாதிரி ஒரு முடிவு அந்த கட்சியவே வந்துட்டு நிலைகுலைய செய்யும் அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel சப்ஸ்கிரைப்.